பலராமனா ஹனுமனா ரெண்டு பேர்ல யார் பவர்ஃபுல்? நல்ல கேள்விதான். பார்ப்போம் இந்த வீடியோவில். முதல் பலராமர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விஷ்ணு krishna அவதாரம் எடுத்தப்போ விஷ்ணு கூடயே எப்பவுமே இருக்கிற ஆதிசேஷனும் பூமியில ஒரு மனுஷனா அவதாரம் எடுக்க krishna க்கு அண்ணனா பிறந்தவர் தான் இந்த பலராமர். வளர வளர போர்க்கலைகள்ல பயங்கரமா தேர்ச்சி பெற்றாரு. கதையுத்தம்னு வந்துருச்சுன்னா அவருக்கு யாருமே கிடையாது. மகாபாரத போர்ல சிறந்த கதையுத்த வீரர்களாக கருதப்பட்ட பீமன், துரியோதனன் இவங்க ரெண்டு பேருக்குமே சொல்லிக் கொடுத்ததே இவர் தான். சண்டைன்னு வந்துட்டா எப்பயுமே நேர்மையா இருக்கணும் அப்படின்னு எப்பயுமே சொல்றவர். ஆனா பீமனே கதையுத்தத்தோட விதிகளை மீறி தொடையில தாக்கி துரியோதனனை கொன்றிருப்பான். இதனால கடுப்பான பலராமர் வா நம்ம சண்டை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பீமனையே சண்டைக்கு கூப்பிட்டுட்டு இருப்பாரு. அப்புறம் krishna தான் வந்து சமாதானப்படுத்துவார். இப்படி இருக்க ஒரு கேரக்டர் தான் பலராமர். இந்த பக்கம் ஹனுமனை எடுத்துட்டோம்னா வானர குலத்துல பிறந்த ஒரு சுட்டி குழந்தை தான் அவரு. வாயு பகவானோட மகனா இருக்கிறதுனால சின்ன வயசுல இந்த பறக்கிற பவர்ஸ்லாம் இருக்கும். அதை வச்சு இந்திரனுக்கு குடைச்சல் கொடுக்க இந்திரனால ஹனுமனோட உயிரே போயிருச்சு. அப்புறம் பிரம்மர் அவருக்கு திருப்பி உயிர் கொடுக்க நிறைய கடவுள்கள் அவருக்கு வரங்கள் கொடுத்திருப்பாங்க. இப்படியா நிறைய வரங்கள் வாங்கி வச்ச ஒரு ஆளு தான் hanuman. அதனால சஞ்சீவினி மலையெல்லாம் அசால்ட்டா கையில தூக்கிட்டு போவாரு. திடீர்னு பெருசாவாரு, திடீர்னு சிறுசாவாரு. ஸோ ஒரு நிறைய மேஜிக்கல் பவர்ஸ் வச்சிருக்க ஒரு ஆள் தான் hanuman. hindu mythology படி hanuman இன்னும் சாகா வரத்தோட உயிர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஹனுமனுக்கு தான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, பேசுவோம்.